இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். பீகாரில் மோடியை கை கழுவி இருக்கிறது RSS. மோடியோ அமித்ஷாவோ கலந்து கொள்ளக்கூடிய கூட்டங்களில் எந்த ஆர்எஸ்எஸ்காரராவது, நான் சொல்றது மேல்மட்ட தலைவர்கள் கலந்து கொள்வதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? இல்லை. காரணம், பாஜகவிற்கு இந்த முறை வெற்றி என்பது இல்லை என்பது ஆர்எஸ்எஸ்ற்கு தெரிந்திருக்கிறது. கூடுதலான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, பீகார்ல மோடி நான்காவது இடத்திற்கு தள்ளப்படுவார் அப்படிங்கிறதான் இப்போது வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்தி. பிரதமர் பொறுப்பில் இருக்கும்போது ஒரு கட்சி, அது டபுள் இன்ஜின் சர்க்கார் ஆட்சி நடக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் தேர்தல் நடக்கும்போது பிரதமர் மோடியினுடைய கட்சி நான்காவது இடத்திற்கு தள்ளப்படுகிறது என்பது பாஜகவினுடைய எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்கப் போகிறது என்பதுதான் உண்மையான விஷயம். இதற்கு பல காரணங்கள் இருக்கு. நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு பீகார்ல இருந்து பெண்களுடைய வீடியோ ஏராளமாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. என்ன சொல்றாங்க? ஒரு பத்தாயிரம் ரூபாய் நாங்க வந்து ஒவ்வொரு பெண்களுடைய அக்கௌண்ட்லையும் போட போறோம் அப்படிங்கிற மாதிரி மோடி வந்து ஒரு பேக்கேஜ் அறிவிக்கிறார். ஆனால் அது ஒரு எழுபத்தைந்து சதவீதம் பெண்களுக்கு இன்று வரையிலும் போய் சேரவில்லை. பல இடங்களில் பெண்கள் என்ன சொன்னாங்கன்னா, அதனால எங்களுக்கு எந்த பயனும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய வீடியோ இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. இது மட்டும் இல்லை, இது இந்த பீகார் தேர்தல் தொடங்கியது பிறகு சமீபத்தில் மோடியும் மோடியுடைய கூட்டாளிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய பொய்யை கட்டவிழ்த்து விடுகிறார்கள். என்ன அப்படின்னா, இந்த சத் பூஜையை தொடர்ந்து பீகார்ல பனிரெண்டாயிரம் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு செய்தியை போடுறானுங்க. இந்தியா முழுவதுமே பனிரெண்டாயிரம் ரயில்கள் இல்லை, பீகாருக்கு மட்டும் ஃபுல்லா ட்ரெயினும் பீகாருக்கு போயிட்டு இருந்தது மாதிரி மோடியும் மோடியினுடைய கூட்டாளிகளும் சொல்லி இருப்பது என்பது பீகார் மக்கள் மத்தியில மிகப்பெரிய கொந்தளிப்பு உருவாக்கிறது. ஏன்னா நீங்க உத்தரப்பிரதேசம், குஜராத், இந்தியாவுடைய பல்வேறு மாநிலங்களில் வேலை செய்யக்கூடிய பீகார் தொழிலாளிகள் இந்த சத் பூஜையையொட்டி அவங்க வந்து ஃபேமிலியாகவே அங்கே போய் வருடந்தோறும் வீட்டில் எந்த வேலை இருந்தாலும் தள்ளிட்டு போயிட்டு அங்கே போய் கூடுவது என்பது வழக்கம். இந்த முறை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டனா பல கிலோமீட்டர் தூரம் கியூல எல்லாம் நின்றுருக்காங்க. இந்த நேரத்தில் மோடியும் மோடியினுடைய கூட்டாளிகளும் சேர்ந்து பன்னெண்டாயிரம் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டதுன்னு சொல்லும்போது அதை அனுபவித்த, அதாவது இப்படி ஒரு பொய்யை வந்து நேரடியாக பார்த்து அதனால மிகப்பெரிய இன்னல்களை அனுபவித்த மக்கள் எவ்வளவு பெரிய கொந்தளிப்புக்குள்ள போவாங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன, ஜன் ஸ்வராஜ்னு ஒரு கட்சி இல்லையா, பிரசாந்த் கிஷோருடைய ஒரு கட்சி இந்த முறை வந்து தேர்தலில் போட்டியிடுறாங்க. அந்த கட்சி எட்டு சதவீதம் வாக்குகளை கைப்பற்றும் என்று சொல்கிறார்கள். எட்டு சதவீதம் என்றால் அது யாருடைய வாக்குகள் என்றால் மோடியினுடைய வாக்குகளை, பாஜகவினுடைய வாக்குகளை எட்டு சதவீதம் அபகரித்துக் கொள்ளும் என்று சொல்கிறார்கள். ஏற்கனவே பீகார்ல தனியா நின்னா பாஜகவினுடைய வாக்கு வங்கி என்ன என்பது நமக்கு தெரியும். அதுலேயும் எட்டு சதவீத வாக்குகள் போயிருச்சுன்னா மோடியோட நிலைமை என்னவாக இருக்க போகும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, நாமே ரெண்டு வீடியோ போட்டிருந்தோம். ஒன்று அமித்ஷாவினுடைய கூட்டம், இன்னொன்று மோடியினுடைய கூட்டம். ரெண்டு பிரச்சார கூட்டத்திலையுமே மோடியும் அமித்ஷாவும் பேசும்போது ஸ்டேஜில் ஆட்கள் இல்லாமல் வெறிச்சோடி கிடக்கக்கூடிய காட்சி. அதாவது இவ்வளோ பெரிய பேக்கேஜ், நாங்கள் பத்தாயிரம் ரூபாய் தர்றோம், வருடத்திற்கு ஒரு கோடி பேருக்கு வேலை கொடுக்குறோம், இப்படின்னெல்லாம் வடை சுட்ட பிறகும் கூட ஆட்கள் இல்லை இவர்களுடைய கூட்டத்திற்கு. அப்போ அதற்கு என்ன காரணம்? ஏன்னா அங்கு இருக்கக்கூடிய முதன்மையான பிரச்சனை என்னவென்றால் வேலை இல்லை, படித்தவர்களுக்கு வேலை இல்லை. பீகார்லே தங்கி எங்களுடைய குடும்பத்தோடு, பிள்ளைகளோடு, எங்களுடைய சகோதர சகோதரியோடு, அம்மா அப்பாவோடு, மனைவியோடு சேர்ந்து வாழ்வதற்காக வேலை செய்து வாழ்வதற்கான ஒரு சூழல் பீகார்ல இல்லை. குடும்பத்தோட புலம்பெயர வேண்டியது இருக்கு. என்ன பண்றதுன்னே தெரியல. பதினொன்று வருடமா மோடி வடை தான் சுட்டுட்டு இருக்காரு, நிதிஷ்குமாரும் வடை தான் சுட்டிட்டு இருக்காரு, எந்த டெவலப்மெண்ட்டும் இல்லை, எல்லாருமே அவ்வளோ பெரிய சிக்கல்ல இருக்கிறோம் அப்படிங்கிறத மக்கள் புரிந்திருக்கிறார்கள். அதனால தான் இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு மக்கள் வந்து பாஜகவுக்கு எதிராக கொந்தளிக்கிறார்கள். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னொரு வேலை நடந்துட்டுருக்கு. இந்த பத்தாயிரம் ரூபாய் அக்கௌண்ட்டில் போடுறேன்னு சொன்ன விஷயம் இருக்கு இல்லையா? இப்போ எலெக்ஷனுக்கு இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது இல்லையா? ஆறாம் தேதி எலெக்ஷன். இப்போ வரைக்கும் ஒவ்வொருத்தருடைய அக்கௌண்ட்டுக்கும் பத்தாயிரம் ரூபாய் பெண்களுடைய அக்கௌண்ட்டுக்கு போடுற வேலையை பாஜக செஞ்சிட்ருக்கு. ஆனால் தேர்தல் ஆணையம் கண்டுக்கலை. தேர்தல் ஆணையத்திட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கா. அதுக்கு தேர்தல் ஆணையம் என்ன சொல்கிறாங்கன்னா, எலெக்ஷன் டேட் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த ஸ்கீம் அறிவிச்சிட்டாங்க இல்லையா, அதனால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு. எலெக்ஷன் டேட் அறிவிப்பதற்கு, அதாவது ஆறாம் தேதி நவம்பர் ஆறாம் தேதி எலெக்ஷன் அப்படின்னா அதற்கு முந்தைய வாரம் தான் மோடி இப்படி ஒரு தகவலை அறிவிக்கிறார். அப்படி அறிவித்ததே தப்பு. எலெக்ஷனை ஒட்டி இப்படி ஒரு விஷயத்தை சொன்னதே எவ்வளோ பெரிய தப்பு. அதற்கு தடை போட்டிருக்க வேண்டாமா? இப்போ தேர்தல் ஆணையம் என்னெல்லாம் உதவிகள் செய்ய முடியுமோ அதெல்லாம் மோடிக்கு செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவையெல்லாம் எந்த பயனையும் கொடுக்க போவதில்லை அப்படிங்கிறதா அன்றை இன்றைக்கு அங்கிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய செய்தி அப்படிங்கிறது. இப்போ பீகார் தேர்தல் தோல்வி என்பது உத்தரப்பிரதேசத்திலையும் அதை எதிரொலிக்கும். உத்தரப்பிரதேச தேர்தல்களிலும் உத்தரப்பிரதேச யோகி அரசினுடைய அவர் அவர்கள் அவர்களுடைய நிலைப்பாட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய அளவிலான பிரச்சனை இது உருவாக்க போகுது. ஏன்னா உத்தரப்பிரதேசத்தில் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் பீகார்ல பாஜக என்பது பெரும் தோல்வியை சந்திக்கும் பட்சத்தில் அது உத்தரப்பிரதேசத்தில் எதிரொலிக்கும், கூடுதலாக ஒன்றியத்திலும் எதிரொலிக்கும். மோடியினுடைய ஆட்சியினுடைய நாட்கள் எண்ணப்படும். நீங்க பீகார் தேர்தலை பொறுத்த வரைக்கும் மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் பாஜகவிற்கும் வாழ்வா சாவா. ஏன்னா அவ்வளவு பெரிய ஊழல், அவ்வளவு பெரிய குற்றச்சாட்டுக்கள், தேர்தல் ஆணையத்தினுடைய உடந்தை எல்லாவற்றையும் அவங்க வந்து இதெல்லாம் மக்கள் வந்து அவங்க மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இதுல இருந்து அவங்க தப்பிச்சுக்கணும்னா இந்த எலெக்ஷன்ல வின் பண்ணி ஆகணும். அப்படி வின் பண்ணலை அப்படின்னா இத்தோடு பாஜகவிற்கு கடைசி ஆணியை இந்திய மக்களால் அடிக்கக்கூடிய காட்சியை நாம் இப்போது பார்க்கத்தான் போகிறோம். அதான் நடக்க போகுது அப்படிங்கிறதா. அதனால தான் RSS என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா முழுமையாக பாஜகவை கை கழுவி இருக்கிறார்கள். அது வந்து பீகாரில் நடந்திருக்கு. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
याद है? हाँ, क्या पनौती, पनौती, पनौती। वो अच्छा भला, अच्छा भला वहां पे, अच्छा भला हमारे लड़के वहां पे वर्ल्ड कप जीत जाते, वो वहां पे पनौती हरवा दिया। टीवी वाले ये नहीं कहेंगे, टीवी वाले ये नहीं कहेंगे, मगर जनता जानती है।
மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.